இன்னைக்கு நம்ம எந்த மன்னரை பற்றி பார்க்க போறோம்னா கரிகால சோழன் அவரை பற்றி பார்க்க போகிறோம். சங்க காலத்தில் ஆண்ட சோழ மன்னர்களில் கரிகால சோழன் பெரிய ஒரு அரசன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய மைத்துனன் பார்த்தீங்கன்னா இளஞ்சேட் சென்னி அப்படிங்கிற ஒரு அரசனுடைய மைத்துனன். இவர் வந்து ஒரு மாளிகையில தங்கியிருக்காரு. அந்த மாளிகையை எதிரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தீயிட்டு கொளுத்திடுறாங்க. அந்த மாளிகையிலேருந்து தப்பிச்சு வரும்போது அவர் கால் வந்து எரிஞ்சு போயிடுது. அதனால அவர் என்ன சொல்லுவாங்கன்னா கரிகாலன், கால் எரிஞ்சதுனால கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அவருக்கு வந்து ஒரு யானை வந்து மாலை போடுது. யானை மாலை போட்டதுனால கரி, கரினா யானை, யானை மாலை போட்ட அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்த யானைகளுக்கே காலன் மாதிரி இருந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவாங்க. இந்த கரிகாலன் வந்து அவர் பெறாத வெற்றிகளே கிடையாது. வெண்ணி அப்படிங்கிற இடத்துல சேர மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் அவங்க எல்லாரையும் வந்து அவர் ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நாகர்கள் அவங்களையும் வந்து ஜெயிச்சிடுறாரு. அவங்களையும் நாகரீகமிக்க மனிதர்களாக மாத்துறாரு. ஏன் இவரை பெருவளத்தான் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த கரிகாலன் தான் சீறி பாயிற காவேரி நடுவில் வந்து ஒரு கல்லணை அப்படிங்கிற ஒரு அணையை வந்து கட்டுறாரு. அதனால வந்து அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரிகாலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கல்லணையை கட்டுறார். அது மட்டும் இல்லாம அவர் ஏன் பெருவளத்தான் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த நாட்டை எல்லாம் வந்து அவர் திருத்துறார். இந்த நாட்டை எல்லாம் காடாய் இருந்த நாட்டை திருத்ததுனால அவர் வந்து பெருவளம் பண்ணி செலுத்தது கொண்டு வந்ததுனால அவர் வந்து பெருவளத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோழ நாடு சோறுடைய நாடு அப்படின்னு சொல்றாங்க. காவேரி ஒரு டெல்டாவாக்குற பெருமை யாரை சாரும்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கரிகாலனை சாரும். இன்றைக்கான கேள்வி, கல்லணையை கட்டியவர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு அனுப்புங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.